ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. நம்ம வந்து டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு வந்து ரொம்ப முக்கியமான சில current affairs from news papers, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சில கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம பார்த்துடலான்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப பர்டிகுலராக இந்த மார்ச் இருபத்தி ரெண்டு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினுமே வந்து நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இந்த தண்ணீர் தினம், காடுகள் தினம், சிட்டுக்குருவி தினம், அதுபோல் டியூபர்க்ளோசிஸ் காசநோய்க்கான தினம், இந்த தினங்கள் வந்து இந்த மார்ச்சில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேசுபொருளாக இருக்கும். இது சார்ந்து நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது சொல்லியிருந்தோம். கமெண்ட் பண்ண சொல்லியெல்லாம் கூட கேட்டிருந்தோம். அதாவது உலக மகளிர் தினம் வந்து மார்ச் எட்டு, அப்போ இந்திய மகளிர் தினம் என்னைக்கு அப்படின்னு கேட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு சிலர் கொஞ்சம் தவறாக அதை கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மேபி எதனாலன்னு தெரியல, மேபி டக்குன்னு வந்து நீங்கள் அதை இது பண்ணியிருக்கலாம் கூட, சரியாக கவனிக்காமல் கூட விட்டுருக்கலாம். இந்திய பெண்கள் தினம் வந்து பிப்ரவரி தேர்ட்டீன் வச்சு நம்ம வந்து அதை ப்ராப்பராக தேடி பார்த்து யாரோட பிறந்த நாள் இதெல்லாம் கூட பார்க்க சொல்லி கேட்டிருந்தோம். அதை கொஞ்சம் மறுபடியும் முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பெண்கள் தினம், இந்திய பெண்கள் தினம் என்னைக்குன்னு நான் வந்து சொல்லிட்டேன், பிப்ரவரி பதிமூணு. உலக பெண்கள் தினம் தான் மார்ச் எட்டு. ஸோ அப்போ யாரோட பிறந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிப்ரவரி பதிமூணு யாரோட பிறந்த நாள், ஏன் நம்ம அதை வந்து இந்திய பெண்கள் தினமாக கொண்டாடுறோம், அதை வந்து கவனித்து பாருங்கள். அண்ட் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லி அந்த இந்திய நுகர்வோர் தினத்திற்கான தி அந்த டேட் வந்து சரியாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உலக நுகர்வோர் தினம் நம்ம இதே மார்ச் மாதத்தில் கொண்டாடுறோம் பதினஞ்சாம் தேதி. அதுபோல் இந்திய நுகர்வோர் தினம் டிசம்பரில் இருபத்தி நாலாம் தேதி. ஸோ அந்த சட்டம் வந்தது, கோப்ரான்னு படிப்போம், கன்சியூமர் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன், அந்த சட்டம் வந்தது. ஸோ இதெல்லாம் நேற்றைய அந்த கண்டினியூவேஷன். மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு நம்ம வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவில் வந்து இதை பற்றின கேள்விகள்லாம் கேட்டிருந்தோம். சரி, இன்றைக்கான இது வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து உலக தண்ணீர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது எப்போ, என்னைக்கு வந்து உலக தண்ணீர் தினம்? ரெண்டாவது, இந்த ஆண்டுக்கான உலக தண்ணீர் தினத்திற்கான கருப்பொருள் என்ன? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உலக தண்ணீர் தினம் அல்லது ஏதாவது ஒன்று ஒரு டே ஒன்று செலிப்ரேட் பண்ணுறோன்னா மேக்சிமம் நம்ம அதில் ரெண்டு தப்பு பண்ணுவோம். ஒன்று என்னென்னா, அந்த தினம் எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்காம விட்டுருவோம். ரெண்டாவது, அது சார்ந்து ஏதாவது முக்கியமான ஒரு கருப்பொருள், ஒரு தீம் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா அந்த தீம் வந்து நம்ம கவனிக்காம விடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு மாதிரி டைரக்ட் கொஸ்டின். கரண்ட் அஃபேர்ஸில் இந்த மாதிரியான கொஸ்டினுக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்குது. அதனால இது சார்ந்து நீங்கள் வந்து தெளிவாக படிச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரொம்ப டைரக்ட் கொஸ்டின். நீங்கள் இதை வந்து கமெண்ட் பண்ணலாம் என்னைக்குன்னு சொல்லி. நம்ம நிறைய முறை கேட்டோம், இதுதான் இன்றைக்கான கருப்பொருளாகவே இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தோம். சரி, பரவாயில்ல. ஸோ அப்போது உலக தண்ணீர் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது? மார்ச் இருபத்தி ரெண்டு. கருப்பொருள் என்ன? பனியாறுகள் பாதுகாப்பு. கிளேசியர், பனியாறு அப்படின்னு ஆங்கிலத்தில் வந்து கிளேசியர்னு சொல்கிறோம். ஸோ இந்த கிளேசியர்ஸை பாதுகாக்கிறது தான் முக்கியம்னு சொல்லி இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் தீமாக நம்ம எடுத்திருக்கோம். உலகில் வந்து மூன்றில் இரண்டு பங்குக்கு மேலே தண்ணி இருக்குன்னு சொல்கிறோம். அதில் தொண்ணூற்றி ஏழு சதவீதத்திற்கிட்ட உப்பு நீராகவும், குறைந்தது ஒரு ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அப்ராக்சிமேட்லி மூணு வச்சுக்கோங்க நன்னீராகவும் குடிக்கக்கூடிய தூய நீராகவும் இருக்குது. இந்த தூய நீரில் மெஜாரிட்டி ஆஃப் the water, இந்த தூய நீரில் உள்ள மிக அதிகமான நீர் வந்து பனி ஆறுகளாகத்தான் இருக்குது. Which is glacier, ice mountain மாதிரி இருக்கும். அந்த ஐஸ் மவுண்டைன் உருகி பனியாறு அப்படி முழுமையாக தண்ணியாக மாறிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பனிக்கட்டிகள் நகர்ந்து வரும்போது அதற்கு பனி ஆறுகள் அப்படின்னு நம்ம பேர் வைக்கிறோம். இந்த பனியாறுகள் மிக முக்கியமான மிக அதிகமான நன்னீர், தூய நீர் குடிக்கக்கூடிய அந்த நன்னீரோட மூலாதாரங்களாக ஆதாரமாக இருக்கும். வெயில் அடித்தாலும் பனியாறு பனிமலை உருகி ஆற்றுல நீரோட்டம் இருக்கும், மழை பெஞ்சாலும் பனி உருகி ஆற்றுல நீரோட்டம் இருக்கும். அதனால தான் வட இந்தியாவில் உள்ள நதிகளை வற்றாத ஜீவ நதிகள், பெரனியல் ரிவர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து அழைப்போம். ஆனால் தென்னிந்தியாவில் உள்ள நதிகளை நம்ம வந்து பருவமழை சார்ந்த நதிகள் அப்படின்னு அழைப்போம். ஏன்னா பருவமழை பொய்த்து போனால் நம்ம ஊரில் வந்து நதிகளில் உள்ள நீர் பெருக்கம் வற்றி போயிடும். ஆனால் வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பனியிலிருந்து உருகி வர்றதுனால வெயில் காலத்துலேயும் இருக்கும், மழை காலத்துலேயும் நீர் பெருக்கம் இருக்கும். ஆனால் இந்த பனியாறுகள் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும் இல்லையா? எல்லாம் உருகி போயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாம் போய் கடலில் சேர்ந்துடும், எல்லாமே உப்பு தண்ணியாக மாறி போயிடும். ஸோ அதனால பனியாறுகள் பாதுகாப்பு தான் இந்த ஆண்டுக்கான மிக முக்கியமான ஒரு தீம். நல்லா ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க, ரிவிஷன் பண்ணும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கவனம். இதில் ரொம்ப முக்கியமான சில பாயிண்ட்ஸ் இருக்குது இந்த தண்ணீர் தினம் ரிலேட்டடாக. இதை வந்து கவனமாக கவனிச்சிருங்க. நியூஸ் பேப்பர்லலாம் இதை பற்றி பேசியிருப்பாங்க. ஈவன் இந்த நோட்ஸுமே கூட நான் வந்து தின இந்து தமிழ் திசையிலிருந்து தான் எடுத்தேன். ஸோ அது அது ரிலேட்டடான பாயிண்ட்ஸ் தான் தெளிவாக கவனிச்சிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிரேசில் ரியோடி ஜெனிரா அப்படிங்கிற பகுதியில் நடந்த ஒரு மாநாட்டில் உலக நீர் நாளுக்கான விதை இடப்பட்டது. அதாவது உலக நீர் நாள் அப்படின்னு ஒன்று கொண்டாடப்படணும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எந்த நாட்டில் மாநாடு நடக்குது? பிரேசிலில். அங்கே பிரேசில் நாட்டுக்குள்ளே எந்த பகுதி? ரியோடி ஜெனிரா அப்படிங்கிற பகுதி. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எந்த நாட்டில் மாநாடு நடக்குது? பிரேசில். பிரேசிலில் ரியோடி ஜெனிரா. அங்கே என்ன முடிவெடுக்கிறாங்க? உலக நீர் தினம்னு ஒன்று கொண்டாடலாம்னு முடிவெடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தொண்ணூற்றி மூணு முதல் கொண்டாடப்படுகிறது. மார்ச் இருபத்தி ரெண்டை கொண்டாடுறாங்க. பர்டிகுலராக ஏன் மார்ச் இருபத்தி ரெண்டு அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும்ல, ஏன் மார்ச் இருபத்தி ரெண்டு அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருந்தால் வாலண்டியராக நம்மளாவே என்ன முடிவு பண்ணுறோன்னா, இருபத்தோராம் தேதி காடுகள் தினம் கொண்டாடுறோம், அதனால இருபத்தி ரெண்டாம் தேதியை நீர் தண்ணீருக்கான தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு தான் தண்ணீர் தினமே சூஸ் பண்ணுறோம். வேற எந்த ஒரு ஸ்பெஷல் ரீசனுமே அவங்க சொல்லலை. நியூஸ் பேப்பர்லையுமே கூட இது ரிலேட்டடாக பேசியிருந்தாங்க, தின இந்து தமிழ் திசை. ஸோ இந்த நாளிதழில் அதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அப்போது ஏன் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்று நம்ம வந்து காடுகள் தினமாக கொண்டாடுறதுனால மார்ச் இருபத்தி ரெண்டை உலக தண்ணீர் தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கிறோம். ஸோ இப்போது இதுதான் இதற்கான கதை. இப்போது இதில் ரெண்டு தினம் சொல்லிட்டோம். மார்ச் இருபத்தி ஒன்று காடுகள் தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு வந்து நம்ம வந்து Which is தண்ணீருக்கான தினமாக கொண்டாடுறோம். தின இந்து தமிழ் திசையிலையும் சரி, மற்ற நியூஸ் பேப்பர்ஸ்லையும் சரி, தண்ணீரோட முக்கியத்துவம் பற்றி நிறைய பேசியிருந்தாங்க. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே, இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளே நம்ம என்ன மாதிரியான ஒரு பேராபத்தை எதிர்நோக்கி காத்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் பேசியிருந்தாங்க. படிக்கவே மிகவும் வந்து வருத்தத்துக்குரிய ஒரு பயத்தை தரக்கூடிய விஷயமா தான் இருந்தது உண்மையிலேயே. இந்தியா வந்து எந்த அளவுக்கு தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளும், அது ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் என்ன மாதிரி இருக்கும், அது மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லும் போது ஒரு பெரிய ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதுங்கும் போது ரொம்ப பக்கத்தில் இருக்கும்ல, ரெண்டாயிரத்தி ஐம்பதுங்கும் போது வெறும் இருபத்தைந்து ஆண்டுகள் தான் முன்னாடி இருக்குது. ஸோ அப்போ அது அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவே இருக்கக்கூடிய விஷயமா தான் இருந்தது. படிப்போம் இப்போதைக்கு. சரி, அடுத்த கேள்வி, இந்தியாவின் தண்ணீர் மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். அப்போது தண்ணீர் தினம்னு ஒன்று கொண்டாடுறோம், அது உலக தண்ணீர் தினம். அப்போ உலக தண்ணீர் தினத்தோட கருப்பொருள் அப்படின்னு ஒன்று படித்தோம், பனியாறுகள் பாதுகாப்பு. இப்போ இந்தியாவின் தண்ணீர் மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுதான் கேள்வி. ஒரு பர்டிகுலர் விஷயத்துல இந்தியா தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஒரு தலை ஒரு தலையீடு அல்லது இந்தியா தமிழ்நாடு சார்ந்து ஏதாவது முக்கியத்துவம் இருக்குது அப்படின்ட்டுனா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு அர்த்தம். அது வந்து கேள்வியாகவே வந்துடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால அதை ரொம்ப கவனமாக படிச்சிடணும். ஸோ அப்போது இந்தியாவின் தண்ணீர் மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார், ஏன் அவர் வந்து தண்ணீர் மனிதன் அழைக்கப்படுறார், இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதில் பார்த்துடலாம். விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணி பாருங்கள். Which is உங்களுக்கு பதில் தெரியும்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதற்கான பதில் வந்து என்ன? திரு ராஜேந்திர சிங். திருங்கிறது மரியாதைக்குரிய சொல்ல நம்ம சேர்த்தணும். ஸோ ராஜேந்தர் சிங் அப்படிங்கிறது தான் அவரோட பேர். ஸோ இவர் ஏன் தண்ணீர் மனிதன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிறதுக்கான கதை என்னன்னா, ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜஸ்தானில் ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு குளத்தை இவர் வந்து தூர்வாடுறாரு. அதாவது அங்கே உள்ள மக்கள் தண்ணீருக்காக கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு குளத்தை வந்து தூர்வாரலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஒரு கிராமத்தில் உள்ள குளத்தை. எப்போதுமே ஒரு நல்ல செயல் செய்யும் போது ஒரு பெரிய விமர்சனம் இருக்கும்ல, அதுபோல் இவர் அந்த குளத்தை தூர்வாரும் போது எல்லாரும் வந்து ஏளனம் செய்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. தனி மனிதனாக தானாக முன் வந்து சொந்த செலவில் அவர் வந்து தூர்வாரிட்டு இருக்காரு. ஆனால் அந்த ஆண்டு பெய்த மழையில மக்கள் ஏளனம் செய்கிறாங்க. எனினும் அந்த ஆண்டு பெய்த மழையின் போது குளம் நிறைந்தது, மக்களின் தண்ணீர் சார்ந்த துயரம் தீர்ந்தது. அப்போ ஒரு தனி மனிதனாக ஒரு குளத்தை தூர்வாரி அப்போ பெய்த மழையை சேகரித்து வச்சு மக்களின் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கிறாரு. அந்த பயணம் அதோட முடிஞ்சு போயிடாம அதுக்கப்புறம் நிறைய இடத்துல நீண்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லா இடத்துக்கும் அவர் வந்து அந்த பயணத்தை தொடர்றாரு. அதில் பர்டிகுலராக ராஜஸ்தானில் மட்டுமே ஏழு நதிகளை மீட்டெடுத்தார். ஏழு நதிகள், எத்தனை ஆயிரம் பேர் அதனால பயன்பெற்றிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. மனிதர்களை மட்டும்தான் நம்ம கணக்கிடுறோம், விலங்குகள், அந்த நீர்வாழ் உயிரினங்கள், அது மாதிரி அந்த நீர்ல பிழைச்சு வந்த தப்பி பிழைச்சு வந்த செடி மரம் செடி கொடின்னு கணக்கிட்டா எவ்வளோ பேர்த்த நம்ம கணக்கிடுறது. அந்த அளவுக்கு வந்து ஏழு நதிகளை அவர் மீட்டெடுக்கிறார். அது இல்லாம பிற பிறகு நாடு முழுவதும்னா இந்தியா முழுவதும், நாடு முழுவதும் எட்நூத்தி ஐம்பது கிராமங்களில் நாலாயிரத்தி ஐநூறு தடுப்பணைகளையும் குளங்களையும் அவர் உருவாக்கினார். அப்போது இந்தியா முழுவதும் எட்நூத்தம்பது கிராமத்தில் நாலாயிரத்தி ஐநூறு தடுப்பணைகளை அவர் உருவாக்குறாரு. இதன் மூலம் ஆயிரத்தி இரநூறு கிராமங்களில் வசித்த மக்களின் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கிறார். ஆயிரத்தி இரநூறு கிராமம், அப்போ அதில் எத்தனை மக்கள் இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன படிக்கிறோம், ஒரு நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி ராஜஸ்தானில் ஒருத்தர் ஒரு குளத்தை வாரி தூர்வாரி அதனால அங்கிருந்த தண்ணீர் துயரை தீர்க்கிறார். ராஜஸ்தான்லேயே ஏழு நதிகளை மீட்டெடுக்கிறார். அதுக்கப்புறம் எட்நூத்தம்பது கிராமங்கள்ல நாலாயிரத்தி ஐநூறு தடுப்பணைகள், செக் டேம்ஸ் மாதிரி பேரியர்ஸ் மாதிரி கட்டுறாரு. இதனால ஆயிரத்தி ஐநூறு கிராமங்களில் வசித்த மக்களின் தண்ணீர் பிரச்சனை தீர்க்கப்படுது. இதனால ராஜேந்திர சிங்கை மக்கள் அன்போடு தண்ணீர் மனிதர் என்று அழைத்தனர். இதனால அவருக்கு என்னன்னு பேர் வைக்கிறாங்க அப்படின்ட்டுனா தண்ணீர் மனிதர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஸோ அப்போது இவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காருல்ல, அப்போது இவருக்கு சில விருதுகள் நம்ம வந்து கொடுத்துருப்போம். அப்போ என்னென்ன விருது அதையும் சேர்த்து படிச்சுக்கணும். அப்போது இவரது சேவையை பாராட்டி ஆசியாவின் நோபல் பரிசு என்று அழைக்கப்படும் ரமோன் மகசேசே விருது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஸோ அப்போது தண்ணீர் மனிதன் அவரோட பேர். எதனால் அவர் தண்ணீர் மனிதன் அழைக்கிறோம்? கிட்டத்தட்ட அது இந்தியாவில் மட்டுமே, ராஜஸ்தானில் மட்டும் ஏழு நதிகள், இந்தியாவில் எட்நூற்றம்பது கிராமங்கள், நாலாயிரத்தி ஐநூறு தடுப்பணைகள், ஆயிரத்தி இரநூறு கிராமங்களில் உள்ள மக்களின் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கிறார். அதனால மக்கள் இவரை அன்போடு தண்ணீர் மனிதன் என்றே அழைக்கிறாங்க. ஆசியாவின் நோபல் பரிசு என்று கருதப்படும் ரமோன் மகசேசே விருது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இவருக்கு வழங்கப்படுது. ஜம்னா லால் பஜாஜ் அப்படிங்கிற ஒரு விருது இவருக்கு கொடுக்குறாங்க. இரண்டாயிரத்தி அஞ்சில் ஜம்னா லால் பஜாஜ் அப்படிங்கிற விருது கொடுக்குறாங்க. அதுபோல் நீர் மேலாண்மைக்கான நோபல் பரிசு அப்படின்னு அறியப்படுற ஸ்வீடன் நாட்டோட விருதான, ஸ்வீடன் அரசின் விருதான Stockholm water prize, Stockholm Stockholm இல்லையா, ஸ்டாக்ஹோம் வாட்டர் பிரைஸ் அப்படிங்கிற ஒரு விருது இவருக்கு வழங்கப்படுது. அப்போ மூன்று விருது பற்றி படிக்கிறோம். ஒன்று ரமோன் மகசேசே விருது இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி அஞ்சில் ஜம்னா லால் பஜாஜ் அப்படிங்கிற ஒரு விருது. அடுத்து இரண்டாயிரத்தி பதினஞ்சில் நீர் மேலாண்மைக்கான நோபல் பரிசு அப்படின்னு அறியப்படுற ஸ்வீடன் அரசு கொடுக்கக்கூடிய ஒரு விருது, அந்த விருது இவருக்கு கொடுக்கப்படுது. விருதோட பேர் என்ன? ஸ்டாக்ஹோம் வாட்டர் பிரைஸ் அப்படிங்கிற விருது இவருக்கு கொடுக்கப்படுது. ஸோ தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இப்போ பட்ஜெட் செஷன் சட்டசபையில் நாடாளுமன்றத்தில் எல்லாம் போயிட்டுருக்கு. அதனால அது சார்ந்த கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய இருக்குது. நம்ம படிக்கலாம் ஒன் பை ஒன், அது எல்லாம் கொஞ்சம் ஃபைனல் ஆகட்டும், அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து படிச்சிடலாம். இப்போதைக்கு முதல்வரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டத்திற்கு எத்தனை கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது? நல்லா தெளிவாக கவனிச்சுக்கணும். வீடுகள் மறுகட்டுமான திட்டம் அப்படின்னு நம்ம பேர் வைக்கிறோம். ஸோ அப்போது முதல்வரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டத்திற்கு எத்தனை கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, இதுதான் கேள்வி. ஸோ இப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா அறநூறு கோடி. இப்போ இந்த திட்டத்தை பற்றி சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை தெளிவாக கவனிச்சுக்கோங்க. அதாவது பர்டிகுலராக இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்பு ஊரக பகுதிகளில் வாழும் மக்களுக்கு பல வெவ்வேறு விதமான திட்டங்களில் வீடு கட்டி கொடுக்கப்படுது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்பு ஊரக பகுதிகளில், கிராமத்தில் ஊரக பகுதிகளில் வாழும் மக்களுக்கு வெவ்வேறு திட்டங்களின் மூலம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் திட்டங்கள் வந்துச்சு. ஸோ அப்போ அந்த திட்டங்களின் மூலமாக நம்ம வந்து வீடு கட்டி கொடுத்துருக்கோம். இப்போது அந்த வீடுகளை பழுது பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த பட்ஜெட்லேயே அதை பழுது பார்க்கறதுக்கான ஃபண்ட் வந்து அலர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வீடுகளை பழுது பார்த்துருக்கா பார்த்துருந்தாலும் கூட சில வீடுகளை நம்மளால் பழுது பார்க்க முடியல, ரொம்ப சிதிலம் சேதமடைஞ்சு போச்சு. ஸோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த பட்ஜெட்டில் வந்து அந்த பழுது பார்க்க முடியாமல் சேதமான வீடுகளை வந்து புதிதாக கட்டித்தரத்துக்கு ஒரு திட்டம் கொண்டு வரோம். அந்த திட்டத்தோட பேர் தான் என்ன அப்படின்ட்டுனா முதல்வரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டம் அப்படின்னு புதுசாக ஒரு திட்டத்திற்கு பேர் வச்சு பழுது பார்க்க முடியாமல் போன வீடுகளை புதுமையாக புது வீடுகளாக நம்ம கட்டித்தரோம். இதுதான் திட்டம். இந்த திட்டத்திற்காக எவ்வளோ செலவு, எவ்வளோ பணம் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்ட்டுனா அறநூறு கோடி. ஸோ அப்போ அரசு திட்டங்கள் மூலம் கட்டி கொடுத்து பழுது பார்க்க இயலாத வீடுகளை மறுகட்டுமானம் செய்யும் திட்டத்திற்கு முதல்வரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டம் என பெயர். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு லட்சத்திற்கும் மேலான வீடுகள் பழுது பார்க்கப்பட்டது. பழுது பார்க்க இயலாத வீடுகள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு முதல்வரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டம் எனும் புதிய திட்டத்தின் மூலம் புதிய வீடுகளாக இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு தான் அறநூறு கோடி. இந்த வீடுகள்லாம் எப்போ கட்டப்பட்டது? இந்த வீடுகள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்பு ஊரக பகுதிகளில் வாழும் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களின் மூலம் கட்டப்பட்டவை. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்கீம் இது. அடுத்து, உலகின் மகிழ்ச்சிகரமான நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது? இது வந்து இது இன்னொரு கேள்வியும் சேர்த்து நமக்கு வந்து கொடுக்குது. அந்த கேள்வி என்ன அப்படின்ட்டுனா, சர்வதேச மகிழ்ச்சி தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இந்த மார்ச் மாதத்துல தான். அப்போது சர்வதேச மகிழ்ச்சி தினத்தப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, உலகின் மகிழ்ச்சிகரமான நாடுகளின் பட்டியல் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க மார்ச் இருபதாம் தேதி. ஸோ அப்போது உலகின் மகிழ்ச்சிகரமான நாடுகள் பட்டியல் அப்படின்னு ஒன்று உலக மகிழ்ச்சி தினம், வேர்ல்டு ஹாப்பினஸ் டே அன்னைக்கு எந்தெந்த நாடு ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டு ஒன்று விடுறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது? அதான் இந்த கேள்வி. பதில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு முறை மேலே கீழே போய் வந்ததுனால. ஸோ அப்போ பதில் என்னது? இந்தியா நூற்றி பதினெட்டாவது நாடாக இருக்குது. நூற்றி பதினெட்டாவது நாடாக தான் இந்தியாவே இருக்குது. அப்போ இந்தியாவின் மகிழ்ச்சி குறியீடு எண் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நூற்றி பதினெட்டு, ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, இங்கே என்ன சொல்கிறோம்? சர்வதேச மகிழ்ச்சி தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சர்வதேச மகிழ்ச்சி தினம் மார்ச் இருபதாம் தேதி. இந்த ரெண்டு விஷயத்தையும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போது மகிழ்ச்சி தினத்தன்னைக்கு உலக மகிழ்ச்சி குறியீடு வெளியிடப்படுது. அதில் இந்தியாவின் இடம் வந்து நூற்றி பதினெட்டு. ஸோ அப்போ அது சார்ந்த ஒரு சில இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் படிச்சிடும். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபதாம் நாள் சர்வதேச மகிழ்ச்சி தினத்தன்று இந்த பட்டியல் வெளியிடப்படும். யார் வெளியிடுறாங்க அப்படின்னா, லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் மக்கள் நலன் ஆராய்ச்சி மையம். லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் மக்கள் நலன் ஆராய்ச்சி மையம் மற்றும் ஐநா நீடித்த வளர்ச்சிக்கான தீர்வு அமைப்பான கல்லப் ஆராய்ச்சி அமைப்பு இணைந்து, அப்போ ஆக்ஸ்போர்டில் இருக்கக்கூடிய அமைப்பு, அதே போல் ஐநா யூஎனோட அமைப்பு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை வந்து வெளியிடுறாங்க. உலக மகிழ்ச்சி அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வெளியிட்டது. என்னைக்கு? சர்வதேச மகிழ்ச்சி தினமான மார்ச் இருபதாம் தேதி இதை வெளியிடுறாங்க. இந்த பட்டியலில் தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக எட்டாவது ஆண்டாக முதலிடத்தில் ஃபின்லாந்து இருக்கு. இப்போ இதில் இன்னொரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின், இதில் கிட்டத்தட்ட அஞ்சு கொஸ்டின் எடுக்கலாம் இந்த ஒரு பேராகிராஃப்ல இருந்து. இதை வந்து சர்வதேச மகிழ்ச்சி தினம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கோம், மார்ச் இருபது. அதுபோல் இந்த சர்வதேச மகிழ்ச்சி தினத்தன்னைக்கு என்ன குறியீடு வெளியிடப்படுது, என்ன உலக மகிழ்ச்சி குறியீடு அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியிடுறோம். யார் யார் சேர்ந்து வெளியிடுறாங்க அப்படின்ட்டுனா ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தோட மக்கள் நலன் ஆராய்ச்சி மையமும் அதுபோல் ஐநா. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், ஆக்ஸ்போர்டு ஐநா ரெண்டு பேரும் சேர்ந்து. ஐநால என்னது, நீடித்த வளர்ச்சிக்கான தீர்வு அமைப்பான கல்லப் ஆராய்ச்சி அமைப்பு, இரண்டும் சேர்ந்து உலக மகிழ்ச்சி அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிடுறாங்க. இதுல எட்டாவது ஆண்டாக தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு என்னது, ஃபின்லாந்து. அப்போ ஃபின்லாந்து வந்து தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக முதலிடத்தில் இருக்கு. இதுவே நம்ம டைரக்டர் கொஸ்டின் வைக்கலாம், ஃபின்லாந்து எத்தனாவது ஆண்டாக எத்தனையாவது ஆண்டாக தொடர்ந்து முன்னிலை வைக்கிறது, அதுவே ஒரு கொஸ்டின். எட்டாவது ஆண்டு, அப்போ தொடர்ந்து எட்டு ஆண்டுகள். எந்த நாடு, ஃபின்லாந்து. அடுத்தது டென்மார்க், ஐஸ்லாந்து, ஸ்வீடன், நெதர்லாந்து ஆகியவை அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. ஸோ அப்போது அதுக்கு அடுத்து ரொம்ப மேலே டாப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் என்ன அப்படின்ட்டுனா டென்மார்க்கு, ஐஸ்லாண்டு, ஸ்வீடன், நெதர்லாந்து போன்ற நாடுகள் ரொம்ப டாப்பில் இருக்குது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இதில் நம்ம படிச்சுக்கணும், அது என்னன்னா இந்தியாவின் அண்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஸோ அப்போ இந்தியாவின் அண்டை நாடுகளின் மகிழ்ச்சி குறியீடுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சீனா, இது வந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், இது வந்து போன ஆண்டு. அப்போ நம்ம முதல்ல எழுதியிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்து எழுதியிருக்கிறது போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகிழ்ச்சி குறியீடு எங்கே இருந்தாங்கன்னு. ஸோ அப்போ சீனா பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அறுபத்தெட்டாவது இடம், போன ஆண்டு அறுபதாவது இடம். நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் போன ஆண்டு தொண்ணூற்றி மூணு, இந்த ஆண்டு தொண்ணூற்றி ரெண்டாவது இடம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் போன ஆண்டு நூற்றி எட்டு, இந்த ஆண்டு நூற்றி ஒன்பதாவது இடம். அண்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் போன ஆண்டு நூற்றி இருபத்தி ஆறு, இந்த ஆண்டு நூற்றி பதினெட்டு. அதுபோல் இலங்கை பொறுத்த வரைக்கும் போன ஆண்டு நூற்றி இருபத்தெட்டு, இந்த ஆண்டு நூற்றி முப்பத்தி மூணு. வங்கதேச பொறுத்தவரையில் போன ஆண்டு நூற்றி இருபத்தொம்போது, இந்த ஆண்டு நூற்றி முப்பத்தி நாலு. ஆப்கானிஸ்தான் பொறுத்தவரையில் போன ஆண்டு வந்து நூற்றி நாற்பத்தி மூணு, இந்த ஆண்டு வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு. முதல்ல இருக்கிறது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அடுத்த வேல்யூவாக இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ சில கம்பேரிட்டிவாக நம்ம பார்க்குறோம் எந்த நாடு என்ன மாதிரி இது பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மற்ற நாடுகள் படிக்கிறீங்க படிக்கல அப்படிங்கிறதெல்லாம் பரவாயில்ல, அது வந்து நீங்கள் ஒரு தூரம் பார்த்து வச்சுக்கோங்க போதும். ஆனால் இந்தியா போன ஆண்டு எங்கே இருந்துச்சு நூற்றி இருபத்தாறில், இந்த ஆண்டு எங்கே இருக்குது நூற்றி பதினெட்டில். இந்த டேட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம். மிகவும் முக்கியமாக இது வந்து கேள்வியாகவே கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப மினிமமாக ஒரு அஞ்சு டு ஆறு கேள்வி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது பார்க்குறதுக்கு மிக குறைவாக கம்மியான டேட்டா மாதிரி தெரிஞ்சால் கூட சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவோம். நம்ம ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு சில கொஸ்டின்ஸை மட்டும் எடுத்து இங்கே வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுறோம். நீங்கள் தினம் இதற்காக வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒதுக்கி இதில் வந்து அந்த கரண்ட் அஃபேர்ஸை காது கொடுத்து கேட்டு வச்சுக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது ஒரு ஒரு முப்பது நாள் அறுபது நாள் நூறு நாள்னு சொல்லி திரும்பி பார்க்கையில் வந்து நிறைய டேட்டாவை நல்லா தெளிவாக ப்ராசஸ் பண்ணி அழகாக மைண்டுக்குள்ளே ஏற்றி வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் மெயின்ஸாக எழுதலாம், ப்ரிலிம்ஸாக எழுதலாம், அப்ஜெக்டிவ் டைப்பாக எழுதலாம், எந்த எக்ஸாமுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சூப்பரான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் டெக்னிக் அப்படின்னா அது வந்து தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கன்சியூம் பண்ணுறது தான். அதுவே தினம் எடுத்து வச்சு நம்ம அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம்னு சொல்லியோ, இல்லை தினம் எடுத்து வச்சு வேறு எதையாவது ஒரு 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 அதிகமான கண்டென்ட்டையோ கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்கிறது பயனளிக்காது. அப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு எங்கே கேள்வி கேட்பாங்களோ அந்த ஏரியாவை கன்சியூம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த விதத்தில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து திரும்ப திரும்ப அதை வந்து படித்து பாருங்கள். என்ன கேள்வி, என்ன பதில், என்ன சொன்னோம் அப்படிங்கிறதெல்லாம் ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. தண்ணீர் தினத்தோட கருப்பொருள் சொல்லியிருந்தோம். அது வந்து என்னதுங்க, பனியாறு பாதுகாப்பு. அதுபோல் அடுத்தது வந்து இதுக்கான அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரேசிலில் நடந்த கூட்டத்தில் உலக தண்ணீர் தினம் கொண்டாடணும்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து நம்ம கொண்டாடுறோம். அண்டு மார்ச் இருபத்தி ஒன்று காடுகள் தினம் அப்படிங்கிறதுனாலேயே வலுக்கட்டாயமாக நம்ம என்ன பண்ணுறோம், இருபத்தி ரெண்டு வலுக்கட்டாயம் கூட இல்லை, வாலண்டரிலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, தானாக முன் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டை நம்ம வந்து தண்ணீர் தினமாக கொண்டாடுறோம். அதுபோல் இந்தியாவின் தண்ணீர் மனிதன் அப்படின்னு யாரை சொல்கிறோம், திரு ராஜேந்தர் சிங் அவரை சொல்கிறோம். அவர் வந்து அவரோட கிராமத்தில் முதல்ல ஒரு குளத்தை தூர்வாடுறாரு. அப்புறம் இந்த அவரோட மாநிலமான ராஜஸ்தானில் ஏழு நதிகளை மீட்டெடுக்கிறாரு. இந்தியா முழுவதும் எட்நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட, அதாவது which is approximately எட்நூற்றி ஐம்பது கிராமங்களில் வந்து நாலாயிரத்தி ஐநூறு தடுப்பணைகளை கட்டுறாரு. ஆயிரத்தி இரநூறு கிராமங்களில் உள்ள மக்களோட தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கிறாரு. அதனால இவர் மக்கள் அன்போடு தண்ணீர் மனிதன் அழைக்கிறாங்க. அதற்காக இவருக்கு ராமன் மகசேசே விருது, ஜம்னாலால் பஜாஜ் விருது வழங்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் தண்ணீருக்கான நோபல் பரிசுன்னு அறியப்படுற ஸ்வீடன் அரசு வழங்கக்கூடிய ஸ்டாக்ஹோம் வாட்டர் பிரைஸ் அதையும் வாங்கியிருக்காரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல்வரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டத்திற்கு எத்தனை கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது? அறுநூறு கோடி. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடுகள் வந்து சிதிலம் அடைஞ்சிருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டில் அதையெல்லாம் வந்து சரி செஞ்சு தரத்துக்கு நம்ம பட்ஜெட் அலோகேட் பண்ணோம். அதில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனாலும் கூட அதில் ஒரு சில வீடுகளை சரி பண்ண முடியல. அதனால இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட்டில் அதற்கு அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஃபண்டு ஒதுக்கி அந்த வீடுகளை புதிதாக கட்டித்தர திட்டமிட்டிருக்கோம். அந்த திட்டத்திற்கு தான் நம்ம என்னென்னு பேர் வைக்கிறோம், முதல்வரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டம் அப்படின்னு பேர் வைக்கிறோம். ப்ராப்பராக தெளிவாக நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நல்ல கிளியராக அந்த கண்டென்ட்டை உள் வாங்கிக்கோங்க, அதை மிஸ் பண்ணாதீங்க. உலகின் மகிழ்ச்சிகரமான நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடம்? போன ஆண்டு வந்து நூற்றி இருபத்தாறு, இந்த ஆண்டு நூற்றி பதினெட்டு. ரொம்ப ரொம்ப முக்கியம். வருஷ வருஷம் இந்த இந்த அறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்படுது அல்லது எந்த தினத்தில் வெளியிடப்படுறாங்க அப்படின்ட்டுனா மார்ச் இருபதாம் தேதி உலக மகிழ்ச்சி தினம் அன்னைக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டுனா இந்த மகிழ்ச்சி குறியீடு வெளியிடுறாங்க. யார் யார்? ஆக்ஸ்போர்ட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச்சும் அதே போல் யூஎனோட ஒரு ஒரு செக்ஷனும் ஒரு அமைப்பும் சேர்ந்து இதை வந்து வெளியிடுறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் இந்தியா வந்து நூற்றி பதினெட்டாவது இடத்துல இருக்குது. இந்தியாவோட அண்டை நாடுகள் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டோம். சீனா வந்து போன வருஷம் அறுபதுலேருந்து இந்த வருஷம் அறுபத்தெட்டு, நேபாள் போன வருஷம் தொண்ணூற்றி மூணுலேருந்து இந்த வருஷம் தொண்ணூற்றி ரெண்டு, பாகிஸ்தான் போன வருஷம் நூற்றி எட்டுலேருந்து இந்த வருஷம் நூற்றி ஒன்பது, இந்தியா நூற்றி இருபத்தாறுலேருந்து இந்த வருஷம் நூற்றி பதினெட்டு, இலங்கை நூற்றி இருபத்தெட்டுலேருந்து இந்த வருஷம் நூற்றி முப்பத்தி மூணு, வங்கதேசம் நூற்றி இருபத்தொம்போதுலேருந்து நூற்றி முப்பத்தி நாலு, ஆப்கானிஸ்தான் நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து இந்த வருஷம் நூற்றி நாற்பத்தி ஏழு. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம வந்துட்டு தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அண்டு நம்ம வந்து முன்னாடி வந்து யூனிட் சிக்ஸ் யூனிட் எயிட்னு இருந்து இப்போ வந்து யூனிட் சிக்ஸ்ன்னு இருக்குது. அந்த யூனிட் சிக்ஸுக்கு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் வந்து நம்ம ஒரு கொஸ்டின் பேங்காக போட்டிருக்கோம். நீங்கள் வந்து அந்த கொஸ்டின் பேங்க் வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து அந்த மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகளுக்கான ஒரு டெமோ இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு தேவை இருந்தது அப்படின்ட்டுனா நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அல்லது பே பண்ணி அந்த புத்தகத்தை வந்து கொரியராக வாங்கிக்கலாம். தினமும் காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸை முடிச்சிருவோம். இந்த நாள் வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லான சூப்பரான ஒரு நாளாக அமையட்டும். எவ்வளோ மேக்ஸிமமாக முடியுமோ அவ்வளோ அதிகமான உழைப்பை கொடுத்து இந்த நாளில் நிறைய விஷயத்தை படித்து வச்சுக்கோங்க. நம்மளோட வெற்றியை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ நம்மளால் அதிகபட்சமாக கிட்ட நெருங்கி போக முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம நடந்து நெருங்கி போய்கிட்டே இருப்போம். So keep supporting us. Thank you. Good morning. Have a great day. இனிய காலை வணக்கம். தடா.